சகலத்தையும் நேர்த்தியாக செய்திருக்கிறார், பயப்படாதே. பிரசங்கி 3:11. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதிமுதல் அந்தம்மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்ய ஒரு மனிதனால் முடியவே முடியாது. மனிதன் குறைவுள்ளவன். அதனால் நம்மால் எதையும் 100% நேர்த்தியாக செய்திருக்கிறோம் என்று சொல்ல முடியாது. வீட்டில் எத்தனையோ காரியங்களை தவறுதலாக செய்து முடித்திருப்போம். எத்தனையோ மனிதர்கள் தாங்கள் அதை செய்ததாகவும் இதை செய்ததாகவும் பெருமை பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் நேர்த்தியாக இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அரசியல்வாதிகள் கூட தாங்கள் செய்ததை மிகைப்படுத்தி காட்டி எப்படியாவது அதை மக்கள் நேர்த்தியாக உணர வைத்துவிட வேண்டும் என்று போராடுவார்கள். ஆனால் அதில் நம்மால் ஆயிரம் குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். மனித அறிவும் மூளையும் அவ்வளவுதான். அதனால்தான் நம்மால் எதையும் நேர்த்தியாகவும் செய்ய முடிவதில்லை. தேவன் நேர்த்தியாக செய்வதை கண்டுபிடிக்கவும் முடிவதில்லை. அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. எங்கள் பகுதியில் பல கோடி மதிப்பில் ஒரு ஆற்றுப்பாலம் கட்டினார்கள். அது கட்டி முடிக்கப்பட்டு திறந்தபோது திறப்பு விழாவிற்கு வந்த அரசியல்வாதி அது இப்படி கட்டப்பட்டது அப்படி கட்டப்பட்டது என்று மிகவும் மிகைப்படுத்தி பேசினார். இனி இந்த மக்களுக்கு ஆற்றை கடக்க எந்த பிரச்சனையும் இல்லை என்று பேசினார். ஆற்றில் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் பாதிப்பே இருக்காது என்று சொன்னார். ஆனால் கடந்த வெள்ளத்தில் அந்த பாலம் முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. சில மாத காலமாக அந்த பாலத்தின் வழியாக யாருமே பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மனிதனின் செயல் திட்டங்களும் கிரியைகளும் இந்த எல்லைக்குள் தான் இருக்கின்றன. ஆனால் சர்வலோகத்தின் தேவனோ உலகம் முழுவதையும் தமது உள்ளத்திலே வைத்து காரியத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அவர் யாருக்கும் ஜால்ரா தட்ட வேண்டியதில்லை. அதனதன் காலத்தில் அவர் அதை நேர்த்தியாக செய்து முடிப்பார். உங்கள் வாழ்விலும் அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்வார். நீங்கள் எதற்கும் பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் துணிவோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அவர் உங்களுடன் இருந்து காரியங்களை நடப்பிப்பார். பயப்படாதிருங்கள். ஆமேன்.